ஹே ஹாய், வணக்கம். ஸோ இன்றைக்கி வந்து இருபத்தி ஓராவது நாள், இருபத்தோராவது நாளுக்கான முப்பது பொது அறிவு கேள்விகள் GS Questions வந்து பார்க்கலாம். அடிப்படை உரிமைகள் உரிமைகளும் அரசு நெறிமுறை கோட்பாடுகளும் முரண்படும் போது, அடிப்படை உரிமைகளும் அரசு நெறிமுறை கோட்பாடுகளும் முரண்படும் போது அடிப்படை உரிமைகள் மேலோங்கும் என்ற தீர்ப்பு எந்த வழக்கில் வழங்கப்பட்டது? இதில் வந்து நம்ம டிபிஎஸ்பியா இல்லை வந்து ஃபண்டமெண்டல் ரைட்ஸா அப்படிங்கும்போது எது வந்து மேலோங்கி நிற்கும் அப்படின்னு சொல்லப்பட்ட வழக்கு எது? அதான் கேள்வி. ஒரு முக்கியமான வழக்கு, இதில் நம்ம நிறைய தெரிஞ்சுக்க வேண்டியது இருக்குது. இப்போதைக்கு வழக்கு பேர் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. செண்பகம் துரைராஜன் வழக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்று. ரொம்ப பர்டிகுலராக இப்போ வந்து நம்ம அடிப்படை உரிமையில் நம்ம வந்து ஏதாவது ஒரு விஷயம் மீறப்பட்டால் நேரடியாக சுப்ரீம் கோர்ட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்கிறோம். அதாவது என்னென்னா, இப்போ வந்து ஒரு சாதாரண மனிதனுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனா அவன் நேராக சுப்ரீம் கோர்ட்டுக்கு போக முடியாது. மேல்முறையீட்டில் தான் சுப்ரீம் கோர்ட்டுக்கு போகணும். ஃபஸ்ட்டு மாவட்ட நீதிமன்றம், ஹைகோர்ட்டு, உயர் நீதிமன்றம் இதெல்லாம் அப்பீல் பண்ணி தீர்ப்பு பொறு சரியாக வரலங்கிற போது தான் உச்ச நீதிமன்றம் நேரடியாக போக முடியாது. ஆனால் அடிப்படை உரிமைகள் பாதிக்கப்பட்டால் நேரடியாக உச்ச நீதிமன்றம் போகலாம். ஆனால் டிபிஎஸ்பி பொறுத்த வரைக்கும் they are நான் ஜஸ்டிசபிள். இது கண்டிப்பாக பண்ணணுங்கிற அவசியம் கிடையாது. இது வந்து ஒரு அட்வைஸ், ஒரு அறிவுறுத்துதல் தான். அதனால தான் நம்ம வந்து அரசுக்கு நெறியுறுத்தும் வலியுறுத்தும் நீதி பேராணை அப்படின்லாம் பேர் வைக்கிறோம். இப்போது ஃபண்டமெண்டல் ரைட்ஸா டிபிஎஸ்பியா அப்படின்னு ஒரு ஒரு இஷ்யூ வருதுன்னா அதில் வந்து ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் தான் வந்து முக்கியம் அப்படின்னு கோர்ட் வந்து தீர்ப்பு கொடுக்குறாங்க. ஸோ அது மாதிரியான விஷயத்தை பற்றி பேசுகிறது தான் இது. இப்போ நம்ம இதில் ரெண்டு மூணு விஷயம் சொல்லியிருக்கோம். டிபிஎஸ்பி வச்சு கேஸ் போட முடியாது. ஆனால் ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் வந்து கிடைக்கலனா மீறப்படும் போது நேரடியாக உச்சநீதிமன்றத்தில் போய் கேஸ் போடலாம். அது புரிஞ்சுக்கிறீங்கன்னு இருக்கேன், கவனமாக படிக்கணும். செண்பகம் துரைராஜன் வழக்கு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்று ரொம்ப முக்கியமான வழக்கு. இது படித்து வைங்க, ப பேசுவோம். இதுக்குள்ளேயே உயிரின பல்வகை தன்மை பாதுகாப்பு சட்டம், உயிரின பல்வகை தன்மை பாதுகாப்பு சட்டம் ஆண்டு டைரக்ட் கொஸ்டின் தான், இரண்டாயிரத்தி இரண்டு. சிஏஜி பணிகள் மற்றும் அதிகாரங்கள் சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு. சிஏஜி பணிகள் மற்றும் அதிகாரங்கள் சட்டம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று. இதுவுமே அப்படிதான், நல்லா ப்ராப்பராக புரிஞ்சுக்கணும். சரி, நம்ம வந்து இப்போது இந்தியாவுக்குன்னு ஒரு பிரதமர், அதுபோல் தமிழ்நாட்டுக்குன்னு ஒரு முதலமைச்சர். இந்தியாவுக்கு ஒரு பிரசிடென்ட் இருப்பார், தமிழ்நாட்டுக்கு அல்லது எல்லா மாநிலங்களுக்கும் ஒரு கவர்னர் இருப்பார். இங்கே மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதமர், இங்கே மக் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட முதல்வர். இங்கே துணை குடியரசுத் தலைவர் இருப்பார், இங்கே துணை கவர்னர் இருக்க மாட்டார். அதுபோல் இப்போ பிரதமர் கூட அமைச்சர்கள் இருப்பாங்க, அதுபோல் முதலமைச்சர் கூடயும் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்கள் வந்து அமைச்சர்களாக இருப்பாங்க. இங்கே ஒரு உச்ச நீதிமன்றம் இருக்கும், இங்கே ஒரு உயர் நீதிமன்றம் மற்றும் துணை நீதிமன்றங்கள்லாம் இருக்கும். இங்கே வந்து பாராளுமன்றம், இங்கே வந்து பாராளுமன்றம் அல்லது நாடாளுமன்றம் அப்படின்னு சொல்லப்படுற பார்லிமெண்ட் இருக்கும். இங்கே வந்து சட்டமன்றங்கள் அல்லது சட்ட மேலவை அப்படின்னு சொல்லப்படுற எம்எல், அதாவது எல்ஏ அல்லது எல்சி அப்படிங்கிற அந்த அவைகள் இருக்கும். இது இல்லாமல் இதுபோல் இந்த அவைகள்லாம் இருக்கிற இந்த டீட்டெயில்ஸ்லாம் படிக்கிறோம். இது இல்லாமல் சிஏஜி அப்படின்னு ஒருத்தர் இருப்பார். அவர் வந்து மத்திய அரசில் இருப்பார். சிஏஜி அப்படின்னா கண்ட்ரோலர் இல்லை, comptroller, comptroller and auditor general அப்படின்னு படிப்போம். அப்போ கம்ட்ரோலர் அண்ட் ஆடிட்டர் ஜெனரல் அப்படின்னா என்ன வேலை செய்கிறாரு அப்படின்ட்டுனா மத்திய தலைமை தணிக்கையாளர். தணிக்கை அப்படின்னு பேர் வைப்போம் தமிழில். அது என்ன தணிக்கை அப்படின்னா ஆடிட்டர், ஆடிட்டிங் பார்க்குறாரு. சரி, என்ன அக்கௌண்ட்ஸ் ஆடிட்டிங் பார்ப்பார், இதுதான் கேள்வி. அதனால் தெளிவாக புரிஞ்சு வச்சுக்கோங்க. மத்திய அரசு மற்றும் மாநில அரசு இரண்டு கணக்குகளையும் ஒரே சிஏஜி தான் பார்ப்பார். இப்போ இவ்வளோ தூரம் சொன்னதெல்லாம் அதுக்கு தான். ஒரு பிரைம் மினிஸ்டர், ஒரு சிஎம், இங்கே அமைச்சர், இங்கே அமைச்சர், இங்கே வேறு அமைச்சர், இங்கே வேறு அமைச்சர், இங்கே உச்சநீதிமன்றம், இங்கே உயர் நீதிமன்றம், இங்கே பாராளுமன்றம், இங்கே சட்டமன்றம் அல்லது சட்டமேலவை, இப்படி எல்லாம் மாநிலத்துக்கும் மத்திய அரசுக்கும் தனித்தனியாக இருந்தால் கூட சிஏஜி அப்படிங்கிறவர் ஒரே ஒருத்தர் தான். ஒரே ஒரு சிஏஜி மாநில அரசின் கணக்குகளையும் பார்ப்பார், மத்திய அரசின் கணக்குகளையும் பார்ப்பார். அப்போ இந்தியாவில் மாநில அரசுக்கு ஒரு சிஏஜி, மத்திய அரசுக்கு ஒரு சிஏஜின்லாம் கிடையாது. ரெண்டுக்கும் சேர்த்து ஒரே சிஏஜி தான். இப்போ ஒரு அசைன்மெண்ட் ஒன்று இருக்குது. என்ன அசைன்மெண்ட்டு? சிஏஜி தொடர்பான ஆர்டிக்கல், சிஏஜி தொடர்பான விதி சரத்து எதில் ஆரம்பித்து எதில் முடியுதுன்னு சொல்லுங்கள். பார்ட் அஞ்சு, அது வந்து ஐம்பத்தி ரெண்டில் ஆரம்பித்து நூற்றி ஐம்பத்தி ஒன்றில் முடியும். கடைசியாக இருக்கக்கூடிய ஆர்டிக்கல் சிஏஜி பற்றி பேசுது. அப்போ முன்னாடி எது வரைக்கும்? நூற்றி நாற்பத்தி அஞ்சா, நூற்றி நாற்பத்தி ஆறா, நாற்பத்தி நூற்றி நாற்பத்தி ஏழா, நூற்றி நாற்பத்தி எட்டா, எதுலேருந்து ஆரம்பித்து எது வரைக்கும் முடியுது அப்படிங்கிறத நீங்கள் வந்து பார்த்து சொல்லுங்கள். சிஏஜி தொடர்பான விதிகளை கமெண்ட் பண்ணுங்கள். இப்போதைக்கு சிஏஜியின் பணிகள் மற்றும் அதிகாரங்கள் சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று. மத்திய அரசு மாநில அரசு இருவரின் கணக்குகளையும் சிஏஜி தான் பார்ப்பார், ஒரே சிஏஜி தான் பார்ப்பார். மாநில நிர்வாக அதிகாரங்கள் பற்றி குறிப்பிடும் விதி எது? மாநில நிர்வாக அதிகாரங்கள் பற்றி குறிப்பிடும் விதி வந்து விதி நூற்றி ஐம்பத்தி நாலு, ஆர்டிகல் ஒன் ஃபிஃப்டி ஃபோர். அதுபோல் அடுத்து அடுத்து போகலாம் இல்லையா? பட்டியல் சமூகத்தை சார்ந்த முதல் உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி யார்? உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியெலாம் நிறைய படிக்க வேண்டியது இருக்குது. உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியில் முதல் ஃபஸ்ட்டு தலைமை நீதிபதி யார்? இப்போது நல்லா ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். என்னென்னா, ஒருத்தர் தான் வந்து சீஃப் ஜஸ்டிஸ் ஆஃப் இந்தியாவாக இருப்பார், சிஜேஐ தலைமை நீதிபதியாக இருப்பார். மீதி எல்லாம் ஜட்ஜஸாக இருப்பாங்க. இன்றைக்கி உச்சநீதிமன்றத்தில் எத்தனை நீதிபதிகள் அப்படின்னா முப்பத்தி மூணு ப்ளஸ் ஒன்று. அந்த ஒருத்தர் யார் அப்படின்ட்டுனா தலைமை நீதிபதி. அந்த ஒருத்தர் அந்த ஒருத்தர் வந்து தலைமை நீதிபதி. அதனால் அதனால் வந்து மொத்தம் முப்பத்தி நாலு பேர். நல்லா கவனிச்சிட்டிங்கன்னா உச்சநீதிமன்றத்தின் தலைமை நீதிபதியாக இது வரைக்கும் ஒரு பெண் வரவே இல்லை. அதாவது சிஜேஐ அப்படிங்கிற போஸ்ட்டுக்கு இது வரைக்கும் இந்தியாவில் ஒரு பெண் வரவே இல்லை. இந்தியாவின் பிரதமராக ஒரு பெண் வந்துட்டாங்க, குடியரசுத் தலைவராக வந்துட்டாங்க, ஆனால் இந்தியாவின் தலைமை நீதிபதிங்கிற இடத்துக்கு வரல, ஆனால் இந்தியாவின் நீதிபதிங்கிற இடத்துக்கு வந்திருக்காங்க. ரெண்டையும் டிஃப்ரென்ஸ் பண்ணி புரிஞ்சுக்கணும். உச்சநீதிமன்ற நீதிபதிங்கிற இடம் வரைக்கும் வந்துட்டாங்க, ஆனால் உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி அப்படிங்கிற இடத்துக்கு இன்னும் வரல. ஸோ அதுதான் இங்கே ஃபேக்ட். இப்போது நீதிபதியா தலைமை நீதிபதியா அதை வந்து புரிஞ்சுக்கணும். ஸோ அப்போ முத முதல்ல ஆரம்பிக்கும் போது முதல் தலைமை நீதிபதி யார், அவரு கூட எத்தனை நீதிபதிகள் இருந்தாங்க, அதெல்லாம் படிக்கணும். இங்கே நம்ம என்ன கேட்குறோம், உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியாக இருந்த முதல் பட்டியல் சமூகத்தை சார்ந்த நபர் யார், அதான் கொஸ்ட் அதுதான் கொஸ்டின். ஸோ அதற்கான பதில் வந்து கேஜி பாலகிருஷ்ணன் அவர்கள். ஸோ அப்போ முதல் தலைமை நீதிபதி அவர் கூட எத்தனை துணை நீதிபதிகள் இருந்தாங்க அதை வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி முப்பத்தி மூணு பேர் சொல்லிட்டேன். முதல் பெண் நீதிபதி யார் அதை வந்து நீங்கள் கமெண்ட் பண்ணலாம். முதல் பெண் நீதிபதி ஆஃப் சுப்ரீம் கோர்ட், அதாவது உச்சநீதிமன்றத்தின் முதல் பெண் நீதிபதி, உச்சநீதிமன்றத்தின் முதல் பெண் நீதிபதி தான் சொல்கிறோம், முதல் பெண் தலைமை நீதிபதி இல்லை. அது கவனமாக புரிஞ்சுட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இங்கே கேட்டிருந்த கேள்விக்கு கேஜி பாலகிருஷ்ணன் அவர்கள் தான் ஆன்சரு. அண்ட் அதுபோல் அவர் எந்த ஆண்டு வந்து உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியாக இருந்தார் அப்படிங்கிறது தான் இன்னொரு அசைன்மெண்ட்டு. அசைன்மெண்ட்டில் ப்ராப்பராக புரிஞ்சுக்கிட்டு ஆன்சர் பண்ணுங்க. உச்சநீதிமன்றத்தின் தனக்கே உரிய நீதி வரையறை பற்றி குறிப்பிடும் விதி எது? உச்சநீதிமன்றத்தில் தனக்கே உரிய நீதி வரையறை பற்றி குறிப்பிடும் விதி வந்து விதி நூற்றி முப்பத்தி ஒன்று, one thirty one. New lamps for old என்ற பெயரில் கட்டுரைகளை எழுதிய தீவிர தேசியவாதி யார்? பாலகங்காதர திலகர். இதற்கான ஆன்சர் வந்து பாலகங்காதர திலகர். ஜவஹர்லால் நேருவுடன் இணைந்து சுதந்திர இந்திய லீக் என்ற அமைப்பை நிறுவியவர் யார்? ஜவஹர்லால் நேருவுடன் இணைந்து சுதந்திர இந்திய லீக் என்ற அமைப்பை நிறுவியவர் யார் அப்படின்னா நிறுவியவர் வந்து சுபாஷ் சந்திர போஸ். அடுத்து சேரன் மாதேவி பரத்வாஜர் ஆசிரமத்தை நிறுவியவர் யார்? சேரன் மாதேவி பரத்வாசர் ஆசிரமத்தை நிறுவியவர் வந்து வாவே சு வாவே சுப்பிரமணிய வாவே சுப்பிரமணியனார் வாவே சுப்பிரமணியனார். அடுத்து கர்நாடக நந்திமலை ஆசிரமத்தை நிறுவிய தமிழ்நாடு சுதந்திர போராட்ட வீரர் யார்? அவர் வந்து நீலகண்ட பிரம்மச்சாரி நீலகண்ட பிரம்மச்சாரி. அதுபோல அடுத்து தியாகி தியாக பலிக்கு தியாக பலிக்கு ஆயத்தமாகுங்கள் பாரத மாதா அழைக்கிறாள் ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஏழு திரும்புகிறது என்று துண்டு பிரசுரங்களை வெளியிட்டவர் யார் என்று துண்டு பிரசுரங்களை வெளியிட்டவர் வந்து வாவே சுப்பிரமணியர். தமிழ்நாட்டின் தீவிரவாதத்தின் தந்தை என்று அழைக்கப்பட்டவர் யார்? தமிழ்நாட்டின் தீவிரவாதத்தின் தந்தை அவர் அழைக்கப்பட்டவர், அவர் எந்த ஊருக்கார், ரெண்டுமே ரொம்ப ரொம்ப முக்கியம். அழைக்கப்பட்டவர் வந்து விஜயராகவாச்சாரி. அவர் சேலத்தில் பிறக்கல, ஆனால் சேலத்திலிருந்து ஆப்ரேட் பண்ணியிருப்பார். அதனால் சேல சேலத்தை வந்து தென்னாட்டின் பூனே அப்படின்லாம் வந்து அழைச்சிருப்பாங்க. அவருக்கு சேலத்தில் சிலை இருக்குது. இங்கே இருக்க நூலகம் பேர் கூட விஜயராகவாச்சாரி ஹால் அந்த மாதிரிலாம் நம்ம பேர் வச்சுருக்கோம். அவரை பற்றி தெரிஞ்சுக்கணும். லயன் ஆஃப் சேலம்னு சொல்லுவாங்க. அரசியல் ரீதியாக சேலத்தில் இருக்கவங்களுக்கு வந்து லயன் ஆஃப் சேலம்னு சொல்லி வேற ஒருத்தர் தெரியும். ஆனால் பொலிட்டிக்கலாக இந்த மாதிரியான அந்த விடுதலை போராட்டத்தினப்போ லயன் ஆஃப் சேலம் அப்படின்னு விஜயராகவாச்சாரியாரை சொன்னதாக சொல்லுவாங்க. சரி, ஓகே டன். அடுத்து தமிழ்நாட்டில் உள்ள ராம்சார் சதுப்பு நிலங்களின் எண்ணிக்கை எவ்வளவு? தமிழ்நாட்டில் உள்ள ராம்சார் சதுப்பு நிலங்களின் எண்ணிக்கை வந்து இருபது. தமிழ்நாட்டில் உள்ள ராம்சார் சதுப்பு நிலங்களின் எண்ணிக்கை இருபது. கள ஆய்வில் முதல்வர் திட்டம் தொடங்கப்பட்ட நாள் எது? பிப்ரவரி பிப்ரவரி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, அதாவது ரெண்டாவது மாதம் இல்லை, அதனால் அந்த ரெண்டு இருக்குது, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. பிஎம் ஸ்ரீ பள்ளிகள் திட்டம் தொடங்கப்பட்ட நாள் எது? பிஎம் ஸ்ரீ வந்து செப்டம்பர் அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு. இப்போ இந்த இது ரிலேட்டடாக தான் அந்த ஃபண்டு பிரச்சனை போயிட்டுருக்கு தமிழ்நாட்டில். கல்விக்கு ப பணம் கொடுக்கறது கொடுக்க மாட்டேன்னு சொல்லி ஒரு பிரச்சனை இருந்திருக்கும்ல, அது இந்த பிஎம் ஸ்ரீ திட்டம் தான். மாணவர் மனசு திட்டத்தின் நோக்கம் என்ன? மாணவர் மனசு அப்படின்னு ஒரு திட்டம், அதோட நோக்கம் என்ன அப்படின்ட்டுனா மாணவர்கள் தங்களது குறைகளை ரகசியமாக புகார் பெட்டியில் சமர்ப்பிக்கும் திட்டம். அடுத்து இமேஜின் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் என்ற மாநாட்டின் நோக்கம் என்ன? இந்த மாநாட்டின் நோக்கம் வந்து சர்வதேச அளவில் தகவல் தொழில்நுட்ப நிபுணத்துவம் பற்றி விவாதிக்கும் உச்சி மாநாடு. சர்வதேச அளவில் தகவல் தொழில்நுட்ப நிபுணத்துவம் பற்றி விவாதிக்கும் மாநாடு. கலைஞர் கனவு இல்ல திட்டத்தின் கீழ் ஒரு வீட்டிற்கு வழங்கும் நிதி உதவி எவ்வளவு? ஒரு வீட்டிற்கு வழங்கும் நிதி உதவி வந்து மூன்று லட்சம், மூணு லட்சத்தி ஐம்பது ஐம்பதாயிரம், மூன்று லட்ச மூணு லட்சத்தி ஐம்பதாயிரம். அடுத்து வந்து டிஎன் பீட் எக்ஸ்போ இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு என்ற டிஎன் பீட் எக்ஸ்போ இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாநாட்டின் நோக்கம் என்ன? இதற்கான பதில் வந்து ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் தொழில் முனைவு கண்காட்சி. ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் தொழில் முனைவு கண்காட்சி. அதுபோல் மின்னணு ஏற்றுமதியில் தமிழ்நாட்டின் தரநிலை என்ன? மின்னணு ஏற்றுமதியில் தமிழ்நாட்டின் தரநிலை, இதற்கான ஆன்சர் வந்து தமிழ்நாடு முதலிடம் வகிக்கிறது. மின்னணு ஏற்றுமதியில் தமிழ்நாட்டின் தரநிலை என்ன? தமிழ்நாடு முதலிடம் வகிக்கிறது. குலசேகரப்பட்டினம் விண்வெளி பூங்கா தொடர்பான ஒப்பந்தங்களில் கையெழுத்திட்ட தமிழ்நாடு தொழில் நிறுவனம் எது? கையெழுத்திட்ட தமிழ்நாடு தொழில் நிறுவனம் வந்து டிட்கோ. டிட்கோ எந்த ஆண்டு தொடங்கப்பட்டாங்க? அதை வந்து கமெண்ட்ல வைங்க. படித்து ஒரு பத்து தடவை ரிவிஷன் பண்ணி கூட ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. தமிழ்நாடு இடஒதுக்கீடு அறுபத்தொன்பது சதவீதம் ஒன்பதாவது அட்டவணையில் வைப்பதற்கு காரணமாக இருந்த சட்ட திருத்தம் எது? ஒன்பதாவது அட்டவணையில் வைப்பதற்கு காரணமாக இருந்த சட்ட திருத்தம் வந்து எழுபத்தி ஆறாவது சட்ட திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு. இப்போ வந்து இது சார்ந்த ஒரு கேஸ் இருந்தது, ஐஆர் கொஹில்லோ வழக்குன்னு. வழக்கு படித்து பாருங்க, புரிஞ்சா பாருங்க, புரியலனா விட்டுருங்க. பொறுமையாக நடத்தலாம், நடத்தும் போது புரிஞ்சுக்கலாம். சிந்து சமவெளி நாகரிகம் குறித்து முதல் தகவலை பதிவு செய்தவர் யார்? சிந்து சமவெளி நாகரிகம் குறித்து முதல் தகவலை பதிவு செய்தவர் வந்து சார்லஸ் மேசன். சார்லஸ் மேசன். வெள்ளி டங்கா நாணயங்களை வெளியிட்ட டெல்லி சுல்தான் யார்? வெள்ளி டங்கா நாணயங்களை வெளியிட்ட டெல்லி சுல்தான் வந்து இல்துமிஸ். தாம் என்ற செப்பு நாணயங்கள் வெளியிட்ட சூர் வம்ச அரசர் யார்? சூர் வம்ச அரசர் வந்து ஷெர்ஷா. விஜயநகர ஆட்சியில் மனு சரித்திரம் என்ற புத்தகத்தை எழுதியவர் யார்? அல்லசானி பெத்தண்ணா. அல்லசானி பெத்தண்ணா அவர் தான் எழுதுறாரு. ஆடுதுறை நெல் ஆராய்ச்சி நிலையம் தொடங்கப்பட்ட ஆண்டு. ஆடுதுறை நெல் ஆராய்ச்சி நிலையம் எந்த மாவட்டத்தில் இருக்கு? தமிழ்நாடு. தமிழ்நாட்டில் எந்த மாவட்டத்தில் வரும் அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்க. செக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க, பிளைண்டாக கமெண்ட் பண்ணாதீங்க. இது தொடங்கப்பட்ட ஆண்டு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சு. வைகை ஆற்றின் மொத்த நீளம் எவ்வளவு? வைகை ஆற்றின் மொத்த நீளம் வந்து இருநூத்தி ஐம்பத்தி எட்டு கிலோமீட்டர். திருவள்ளுவரின் சிறப்பு பெயர்கள் யாவை? திருவள்ளுவரின் சிறப்பு பெயர்கள் சென்னாப்போதர், நாயனார், பொய்யில் புலவர், நான்முகனார், மாதானுபங்கி, பெருநாவலர், தேவநேயனார், தேவநாயனார், தேவநாயனார், தெய்வப்புலவர், முதற்பாவலர்.
அதுபோல் பொய்யாமொழி புலவர் பொய்யாமொழி புலவர். திருக்குறளின் சிறப்பை எடுத்து கூறும் நூல் எது? திருக்குறளின் சிறப்பை எடுத்து கூறும் நூல் வந்து திருவள்ளுவ மாலை. திருவள்ளுவ மாலை. இந்த எல்லா கேள்விகளையும் இன்னொரு முறை படிச்சிடறேன், ப்ராப்பராக வந்து கவனிங்க. முப்பது கேள்விகளை டக்குன்னு ரிவைஸ் பண்ணிடலாம். அது சார்ந்து உங்களுக்கு எந்த துணை கேள்வி என்ன தோணுச்சுனாலும் அதையெல்லாம் எடுத்து வச்சு படிங்க, நிறைய உழைப்பு போடுங்க. இருபத்தி ஓராவது நாள் அடிப்படை உரிமைகளும் அரசு நெறிமுறை கோட்பாடுகளும். அடிப்படை உரிமைகளும் அரசு நெறிமுறை கோட்பாடுகளும் முரண்படும் போது அடிப்படை உரிமைகளுக்கு மேலோங்கும் என்ற தீர்ப்பை எந்த வழக்கில் வழங்கப்பட்டது? செண்பகம் துரைராஜன் வழக்கு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்று. உயிரின பல்வகை தன்மை பாதுகாப்பு சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு எது? ரெண்டாயிரத்தி ரெண்டு. சிஏஜி பணிகள் மற்றும் அதிகாரங்கள் சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு எது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று. மாநில நிர்வாக அதிகாரங்கள் பற்றி குறிப்பிடும் விதி எது? நூற்றி ஐம்பத்தி நாலு. பட்டியல் சமூகத்தை சார்ந்த முதல் உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி யார்? கே ஜி பாலகிருஷ்ணன் அவர்கள். உச்சநீதிமன்றத்தின் தனக்கே உரிய நீதி வரையறை பற்றி குறிப்பிடும் விதி எது? விதி நூற்றி முப்பத்தி ஒன்று. நியூ லேம்ப்ஸ் ஃபார் ஓல்டு என்ற பெயரில் கட்டுரைகளை எழுதிய தீவிர தேசியவாதி யார்? பாலகங்காதர திலகர். ஜவஹர்லால் நேருவுடன் இணைந்து சுதந்திர இந்திய லீக் என்ற அமைப்பை நிறுவியவர் யார்? சுபாஷ் சந்திரபோஸ். அதுபோல் அடுத்து சேரன் மாதேவி பரத்வாஜர் ஆசிரமத்தை நிறுவியவர் யார்? வாவே சுப்பிரமணியனார். வாவே சுப்பிரமணியனார். கர்நாடக நந்திமலை ஆசிரமத்தை நிறுவிய தமிழ்நாடு சுதந்திர போராட்ட வீரர் யார்? நீலகண்ட பிரம்மச்சாரி. அதுபோல தியாக பலிக்கு ஆயத்தமாகுங்கள், பாரத மாதா அழைக்கிறாள், ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஏழு திரும்புகிறது என்று துண்டு பிரசுரங்களை வெளியிட்டவர் யார்? வாவே சுப்பிரமணியனார். தமிழ்நாட்டை தீவிரவாதத்தின் தந்தை என்று அழைக்கப்பட்டவர் யார்? சேலம் விஜயராகவாச்சாரியார். தமிழ்நாட்டில் உள்ள ராம்சார் சதுப்பு நிலங்களின் எண்ணிக்கை எவ்வளவு? இருபது. கள ஆய்வில் முதல்வர் திட்டம் தொடங்கப்பட்ட நாள் எது? பிப்ரவரி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. பி எம் ஸ்ரீ பள்ளிகள் திட்டம் தொடங்கப்பட்ட நாள் எது? செப்டம்பர் அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு. மாணவர் மனசு திட்டத்தின் நோக்கம் என்ன? மாணவர்கள் தங்களது குறைகளை ரகசியமாக புகார் பெட்டியில் சமர்ப்பிக்கும் திட்டம். விமாஜின் இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு என்ற மாநாட்டின் நோக்கம் என்ன? சர்வதேச அளவில் தகவல் தொழில்நுட்பம் நிபுணத்துவம் பற்றி விவாதிக்கும் உச்சி மாநாடு. அதுபோல கலைஞர் கனவு இல்லம் திட்டத்தின் கீழ் ஒரு வீட்டிற்கு வழங்கப்படும் நிதி உதவி எவ்வளவு? மூணு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய். டிஎன் பீட் எக்ஸ்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாநாடின் நோக்கம் என்ன? ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் தொழில் முனைவு கண்காட்சி. ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் தொழில் முனைவு கண்காட்சி. மின்னணு ஏற்றுமதியில் தமிழ்நாட்டின் தரநிலை என்ன? மின்னணு ஏற்றுமதியில் தமிழ்நாட்டின் தரநிலை வந்து தமிழ்நாடு முதலிடம் வகிக்கிறது. குலசேகரப்பட்டினம் விண்வெளி பூங்கா தொடர்பான ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்ட தமிழ்நாடு தொழில் நிறுவனம் எது? டிட்கோ. அதுபோல தமிழ்நாடு இடஒதுக்கீடு அறுபத்தொன்பது சதவீதம் ஒன்பதாவது அட்டவணையில் இடம்பெறுவதற்கு காரணமாக இருந்த சட்டத்திருத்தம் எது? எழுபத்தி ஆறாவது சட்டத்திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு. சிந்து சமவெளி நாகரிகம் குறித்து முதல் தகவலை பதிவு செய்தவர் யார்? Charles Mason. Well வெள்ளி டங்கா நாணயங்களை வெளியிட்ட டெல்லி சுல்தான் யார்? இல்துமிஷ். தாம் என்ற செப்பு நாணயங்கள் வெளியிட்ட வெளியிட்ட சூர் அம்ச சூர் வம்ச அரசர் யார்? ஷெர்ஷா. விஜயநகர ஆட்சியில் மனு சரித்திரம் என்ற புத்தகத்தை எழுதியவர் யார்? அல்லசானி பெத்தண்ணா. விஜயநகர ஆட்சியில் மனு சரித்திரம் என்ற புத்தகத்தை எழுதியவர் யார்? அல்லசானி பெத்தண்ணா. ஆடுதுறை நெல் ஆராய்ச்சி நிலையம் தொடங்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சு. வைகை ஆற்றின் மொத்த நீளம் எவ்வளவு? இருநூத்தி ஐம்பத்தி எட்டு. திருவள்ளுவருக்கான சிறப்பு பெயர்கள் என்ன? சென்னாபோதர், நாயனார், பொய்யில் புலவர், நான்முகனார், மாதானுபங்கி, பெருநாவலர், தேவநாய தேவநாயனார், தெய்வப்புலவர், முதற்பாவலர், பொய்யில் புலவர் இல்லையா? பொய்யாமொழி புலவர், பொய்யாமொழி புலவர். திருக்குறளின் சிறப்பை எடுத்து கூறும் நூல் எது? திருவள்ளுவ மாலை. திருக்குறளின் சிறப்பை எடுத்து கூறும் நூல் எது? திருவள்ளுவ மாலை. ஸோ இன்றைக்கான முப்பது கேள்விகள் பார்த்துட்டோம். தொடர்ந்து படிங்க, தொடர்ந்து படிங்க. எவ்வளோக்கு எவ்வளோ உழைப்பு அதிகமாக போட்டுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு தான் வந்து சீக்கிரத்தில் வந்து அந்த கேள்வியை டக்குன்னு பார்த்தோன்னே பதில் எழுதி ரொம்ப சீக்கிரமாக வந்து நம்ம வந்து அந்த கொஸ்டின்ஸ் எல்லாம் கம்ப்ளீட் பண்ண முடியும். மனப்பாடமாக தெரியணும், ஒரு ஒரு ஷார்ட் ஷார்ட்டாக தெரியணும். ஒரு எழுபத்தஞ்சு கேள்வி ஜிஎஸ்னால் அதில் ஒரு ஐம்பது கேள்வியாவது ஷார்ட் ஷார்ட்டாக தெரியணும். அப்போ தான் வந்து கொஞ்சம் சரியாக இருக்கும். படிங்க. வேற ஒரு வீடியோவில் சந்திப்போம். Keep supporting us. Thank you.